அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். எண்ணிய எண்ணிய எல்லாம் தர என்னுள் நண்ணிய புண்ணிய நாண மெய்க்கனலே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். நான் எண்ணியவாறு எல்லாவற்றையும் எனக்குள்ளே என்னுள்ளே வந்தடைந்த புண்ணியம் நிறைந்த நாண மெய்க்கனலே என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். எண்ணிய எண்ணிய எல்லாம் தர என்னுள் நண்ணிய புண்ணிய நாண மெய்க்கனலே என்ற அகவல் வரி 1545, 1546 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். கொலையற்ற தயவு நாணமே நாணம் என்றும் மெய்ஞானம் என்றும் விழும்புவர் மேலோர். அந்த தய நாணியரே புண்ணியர் ஆவார்கள். தயவற்றவர்கள் உண்மையில் நாணியர்கள் ஆக மாட்டார்கள். புண்ணியர்களுக்கும் அல்லார் உண்மை நாணியர் உள்ளத்தே மன்னி ஒளிருகின்றது அருள் ஒளி வீசுகின்ற நாண மெய்க்கனல். இவ்வொளி கண்டு உறைகின்ற புண்ணியவான்கள் உலக உபகார எவ்வெண்ணமும் எண்ணுவார்கள், எண்ணியாங்கு புரிவார்கள். இவர்களுக்கு ஆதரவாக அவ் அகங்களை கண்ட அருள் கனல் உதவி கொண்டு உள்ளதா. இதனால் புண்ணியர்கள் அருள் ஆற்றல் மிக படைத்த திண்ணியவர்கள் எண்ணிய எல்லாம் எண்ணியாங்கு எய்து இன்புற்று இலங்குவர். அருள் பக்குவத்தால் வள்ளல் உள்ளத்தில் நன்னி உள்ளது இந்த நாண மெய்கனல். எங்கும்தான் எவர் ஆன்மா உள்ளும்தான் என்றென்றும் இருக்கின்றது இம்மெய்கனல்.
எனினும் எந்த ஒரு ஞானியின் உள்ளத்தில் தயவும் ஒருமையும் கூடி விளங்குகின்றதோ அங்குதான் இக்கனல் வெளியாகி அனுபவம் வழங்கி கொண்டு இருக்கின்றதாகும். மற்றபடி அகமிருந்து புற அனுபவத்திற்கு வராது அநேகமாக ஆண்டு வருகின்றதாம். நம் திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமி அடிகளாருக்கு இந்த கனல் கைவர பெற்றுவிட்டதால் நினைத்தவை நினைத்தபடி செய்து முடிக்கும் வல்லபத்தையும் அடைந்து விட்டார். அப்படியானால் சுத்த சன்மார்க்கத்தை வெளியிடாததற்கு காரணம் அவரது மாட்டுமை அல்ல, மற்றவர்களின் அக்குவா நிலையாகும். எல்லாம் செய்யவல்ல கடவுள் மனிதனில் அருள் பக்குவம் முழுமையாக உண்டாக வேண்டி இசுத்த நெறியை இதுகாரும் வழங்காது இருந்தது போன்றே இவரும் இந்நெறிக்குரிய பக்குவம் ஏற்படாத மக்கள் சமுதாயத்துக்கு வலிய வழங்க முன்வரவில்லை. தக்க காலம் வரும் வரை ஒவ்வொருவரையும் அருளால் உள்ளும் புறமும் சூழ்ந்து இருந்து கொண்டு பக்குவப்படுத்தி வருகின்றார். அப்படி செய்வதுதான் திருவள்ளுவர் சம்மதமும் கூட. ஆகையால் இவரது எண்ணமும் திரு உள்ளத்திற்கு இணங்கவே எண்ணும், அதன்படி அதுவும் நிறைவேறும். இது அருள் கனலினுடைய திரு செயலாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். எண்ணிய எண்ணிய எல்லாம் தர என்னுள் நன்னிய புண்ணிய நாணமை கனலே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த அற்புதமான அகவல் வரி பாடல். ஒரு மனிதனுக்கு தயவு வேண்டும். அப்போ அந்த தயவு வந்தால்தான் அவன் புண்ணியவனாக நல்லவனாக மாற முடியும். அவனுக்குள்ளாக உறங்கி இருக்கக்கூடிய அந்த அருள் நாண மெய்கனல் வெளிப்பட்டு அவன் ஆனந்தமாக வாழ்வான் என்கிற செய்தியை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி பாடல். எண்ணியர் எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியர் ஆக்கப்பெறேன் என்று திருவள்ளுவர் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி. நம்ம என்ன எண்ணமோ அந்த எண்ணம் திண்ணியராக்க பெற்று நாம் வாழ்க்கையிலே வெற்றி பெற முடியும். எண்ணம் தானே என்று நாம் இருந்துவிடக்கூடாது. அதிலே நல்வினை பதிவுகள் செயலுக்கு வருவதற்கு கொஞ்சம் நாளாகும். தீய வினை பதிவுகள் உடனுக்கே அமலுக்கு வந்து துன்புறுத்தும். ஆகவே நம் எண்ணக்கூடிய எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக, திண்மையான எண்ணங்களாக இருக்க வேண்டும். அதைத்தான் நம்மளுடைய வள்ளல் பெருமான் இந்த அகவல் வரியிலே நமக்கு சொல்றார். நம்ம எண்ணக்கூடிய எண்ணம் நல்ல எண்ணமாக, நன்னிய எண்ணமாக, புண்ணிய எண்ணமாக, எல்லோருக்கும் பயன்படக்கூடிய அளவில் அந்த எண்ணங்கள் அமைய வேண்டும். ஆகவே அதை அமைத்து கொண்டால்தான் வாழ்க்கையில் நம்ம வெற்றி அடைய முடியும். அதுதான் பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களும் சாமி சரவணானந்தா அவர்களும் நமக்கு சொல்கிறாங்க. ஆகவே உண்மையான அந்த நிலையை, அகநிலையை உணரணும். அந்த அகநிலையை உணர்வதற்கு என்ன பண்ணணும்? பக்குவப்படணும். நம் மனதை பக்குவப்படுத்தி கொண்டு, உடலை பக்குவப்படுத்தி கொண்டு சுத்த தேகத்தை பெறக்கூடியவர்களாக மாறணும். அதுதான் வள்ளல் பெருமான் எல்லாருக்கும் சொல்ல முடியாது. இந்த வசியப்படுத்துவது, இயற்கை பிரபஞ்ச ரகசியங்கள் எல்லாம் எல்லோரும் தெரிந்து கொண்டு அதன் ஊடாக வாழ வேண்டும் என்பது வள்ளல் பெருமானுடைய எண்ணம். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்பது போல அந்த மரணமில்லா பெருவாழ்வை வாழ்ந்த ஒரு மனிதனாக அவர் இருந்திருக்கிறார், இருந்து கொண்டு இன்றும் இருக்கிறார். மூச்சை கவனி, பேச்சை குறை. நம்ம ரொம்ப பேசுகிறோம், பேசுகிறத விட்டுட்டு மௌனத்தில் ஏகாந்த நிலையில் புருவ மத்தியிலே தவம் ஏற்றும் போது அந்த உண்மையான தவ கனலுடைய கனல் நம்மளை மெய்கனலை அந்த ஏக இறைவனுடைய கதவை திறந்து உண்மையான அருள் ஜோதி நாணத்தை, அருட்பெரும் ஆற்றலை, அருட்பெரும் ஆண்டவரை நமக்கு காட்டிக்கொண்டு அருட்பெரும் ஜோதியாக வீற்றிருக்க நிலை நாம் ஒவ்வொருவரும் அடைவதற்கு முயற்சி செய்வோம் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்து, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தர்கள் திருவருளை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ஆத்ம வணக்கம்.